வணக்கம், Adhiyan vlogs YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தீவன மேலாண்மை. அதாவது ஒரு பண்ணை இருக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா தீவன மேலாண்மை கண்டிப்பாக முக்கியம். இப்போ நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி உணவு, உடை, இருப்பிடம் முக்கியமோ அதுக்கு அதே மாதிரி உணவு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உணவை பற்றி அதனோட மேலாண்மை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குஞ்சுகள்லேருந்தே பார்த்துக்கலாம். குஞ்சுகளை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கம்பு அதிகமாக அரைச்சி கொடுத்துட்டு இருந்தேன். கம்பு, ராகி, மக்காச்சோளம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதனால க்ரோத்து நல்லா தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இவ ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கம்பெனி ஃபீட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதனால் க்ரோத் வைஸ் பார்த்திங்கன்னா உண்மையாக நல்லா இருக்குது. ஏன்னா அதில் நிறையா பார்த்திங்கன்னா மிக்சிங் பண்ணுறாங்களே, அதாவது உங்களுக்கு ப்ரோட்டீன், அது புரதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான புரதம் கிடைக்கும் உங்களுக்கு, அதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால பார்த்திங்கன்னா நல்லா கோழிகள் குஞ்சுகள் பார்த்திங்கன்னா ஊக்கமாக இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதில் கொடுக்குற டேஸ்ட்னால என்னமோ தெரியல, அதை தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 10 நாளைக்கு பார்த்திங்கன்னா காலையில், மதியானம், சாயங்காலம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பண்ணையாக வளர்த்திட்ருக்கீங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கூண்டில் அடைச்சி புறக்கடை முறையில் கொஞ்சம் பெருசாக மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 24 மணி நேரம் நீங்கள் அது மேலே கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் பார்த்திங்கன்னா அதை நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவும் வியாபாரம் பண்ண முடியும். அதுக்கும் சீக்கிரமாக ஒரு எடை கூடும். அது நமக்கும் ஒரு ஒரு எப்படி சொல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். ஓகே, நல்லா வளருது, நம்ம இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இது பண்ண முடியும், சேல் பண்ண முடியும் உங்களால். அதனால் நீங்கள் புறைக்கடை முறையில் வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக மேல் கொடுத்தே ஆகணும். நான் 1 to 20 நாள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்பேன். ப்ரீ ஸ்டார்டர் முடிச்சதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அதிகபட்சமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் இது நாளைக்கு நோட் பண்ணது கிடையாது வெளிப்படையாக சொல்லப்போனால். ஏன்னா என்கிட்ட வெயிட் மிஷின் கிடையாது. கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் பார்த்தீங்கன்னா உறுதியாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. 150 கிராம் டு 170 கிராம் உறுதியாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம ஸ்டார்டர் கொடுக்கலாம். ஸ்டார்டர்னால் அதோட உங்களுக்கு கொஞ்சம் பொடியாக இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அது கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மக்காசோளம் எல்லாமே கொடுப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம உறுதியாக நம்ம கொடுத்து தான் ஆகணும். நம்ம இதை கொடுத்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ நீங்கள் மற்ற கம்பு, மக்காசோளம், ராகி இதெல்லாம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சின்ன அளவில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஆனால் பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, நீங்கள் அதை கொடுத்து தான் ஆகணும். அந்த 2 மாதத்துக்கு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 350 கிராம் பக்கம் உங்களுக்கு கோழி வந்துடும். ஒரு 350 கிராம் வந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க. ஒரு நல்ல ப்ரீடு எடுக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது 500 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு வாங்குறோம், ஒரு நாள் கோழி குஞ்சாக வாங்குறோம் அப்படின்னா ஒரு நாள் கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மினிமம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 130 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. 130 ரூபா மினிமமான ரேட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏறக்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது. 130 ரூபா ரேஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ 130 ரூபாய்க்கு ஒரு குஞ்சு வாங்குறோம் அப்படின்னா தீவன செலவு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ ஸ்டார்டர் மூட்டை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2100 ரூவா வருது உங்களுக்கு. 110 ரூபா, 2110 ரூபா வருது. 50 கிலோ மூட்டை வரும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு 1 மந்த் டு அதாவது ஒரு 50 நாள் வரைக்கும் தாராளமாக வரும். ஒரு 100 குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு யோசனை வரும். அதாவது ஒரு 13,500 ரூவா கொடுத்து நம்ம குஞ்சு ஒரு 100 குஞ்சு வாங்குகிறோம். ஒரு 15 ரூபா பக்கம் செலவாகுது. அது போக பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸு, தடுப்பூசிகள் எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13, 15, ஒரு 15 ரூபா பக்கம் உங்களுக்கு வருது அப்படின்னா, நம்ம ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 2 மாதத்துக்கு குஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 ரூவாய்க்கு விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 500 ரூவாய்க்கு விற்கும்போது 50,000 ரூபா வருது. கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதி உங்களுக்கு லாபம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாதிக்கு மேலே தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு அந்த தரத்தில் நீங்கள் குஞ்சுகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கு போகும். இல்லை மினிமமாக ஒரு 400 ரூவாய்க்கு விற்றீங்க அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 ரூபா உறுதியாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு 100 குஞ்சில் ஒரு 15,000 ரூபா 2 மாதத்தில் உங்களுக்கு ஒரு பார்ட் டைமாக தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல் டைமாக பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய ப்ராசஸ்ஸு. அதுதான் பார்த்தீங்கன்னா இதனோட பேசிக்ஸு. ஸோ இந்த தீவன மேலாண்மை பொறுத்து மற்றபடி பெரிய குஞ்சுகள் இந்த 2 மாதம் வரைக்கும் நீங்கள் தாட்டி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா, அப்படி நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவும் போல் நம்ம கம்பு, மக்காசோளம், ராகி, ரேஷன் அரிசி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி போடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போடலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவில் பார்த்தீங்கன்னா ரேஷியோஸ் இருக்குது. அது சார்ந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு இந்த தீவன மேலாண்மையில் நம்ம எதாவது எப்படி எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போது இதனோட செலவுகள்னு பார்க்கும்போது இன்றைக்கி கம்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40 ரூபா வருது. அதே மாதிரி மக்காச்சோளம் உடச்சது பார்த்தீங்கன்னா 40 ரூபா வருது. ஸோ இதெல்லாம் இதே காட்டு கம்பு வாங்கினீங்க அப்படின்னா 37 ரூபா, 36 ரூபாய்க்கு கூட கிடைக்குதுங்க. ஆனால் அது எல்லா காலத்துலையும் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சொல்ல முடியல. ஸோ இந்த தீவன மேலாண்மையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த ரெண்டு மட்டும்தான். ஏன்னா இது ரெண்டுமே கண்டிப்பாக தேவைப்படும் உங்களுக்கு. மக்காச்சோளமும் கம்பும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி உங்களோட உணவு முறையில் கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் வெறும் அரிசியும் கோதுமையும் மட்டும் போட்டு வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா தரமான கோழிகளாக கண்டிப்பாக உருவாக்கவே முடியவே முடியாது. அது உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கொடுக்கவே கொடுக்காது. கம்பு, மக்காச்சோளம், அரிசி, கோதுமை, அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவிடு, புண்ணாக்கு, இதுக்கு எல்லாமே ஒரு ரேஷியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கணும். அது சம்மந்தப்பட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மேலாட்டமாக நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கோழி வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது தெரியும், அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நான் அதனோட ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது. அது என்ன மாதிரி ரேஷியோஸில் எந்தெந்த பகுதி, அதாவது எந்தெந்த டேஸ்க்குள்ளே, அதாவது குஞ்சுகளுக்கு என்ன மாதிரி கொடுக்கணும், பெருசுகளுக்கு எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஷெட்யூல் இருக்குது. அதை மட்டும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் இதில் அப்லோட் பண்ணி விட்றேன். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க.
அந்த ரேஷியோஸில் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு முட்டை. இப்போ நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வளர்த்திட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டைகளோட அளவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக தான் இருக்கும், பெரிய அளவில் இருக்கவே இருக்காது. ஆனால் இப்போ இவங்க எனக்கு தெரிஞ்சு நான் போய் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவங்க கம்பல்சரி இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் இது கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட தரம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு என்கிட்ட வெயிட் மிஷினில் இல்லாட்டி உங்களுக்கு இவ்வளோ கிராம் வருது அவ்வளோ கிராம் வருதுன்னு நான் சொல்லிடுவேன். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 12 முட்டை வைக்கிறோம் அடை வைக்கிறோம் அப்படின்னா 12ல் குறைஞ்சது நமக்கு ஒரு 8 9 10 பொரிக்குது. எனக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 10 முட்டை வச்சு 10மே பொரிச்சிச்சு. அந்தளவுக்கு முட்டைகள் எல்லாமே தரமாக இருக்குது. ரெண்டாவது இன்குபேட்டர்லையும் நான் வைப்பேன். இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நானே செஞ்ச வீட்டில் இருக்குது. அது சார்ந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு. அதாவது 90% ரிசல்ட் கொடுக்குன்னு வச்சுங்களேன். 15 முட்டை வைக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 13 முட்டை பொரிக்கும். ஒரு 2 மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொரிக்காமல் இருக்கும். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக பொரிக்கும். அதனோட ப்ராசஸ்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சவாலான விஷயம். நான் நிறையா அதில் அனுபவப்பட்டிருக்கேன். ஸோ அது சார்ந்த விஷயம் உங்களுக்கு நான் இந்த யூடியூப் சேனலில் போடுறேன். இந்த தீவன மேலாண்மை பொறுத்தளவுக்கு இது போக பார்த்தீங்கன்னா சப்பாக நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னா ஒரு வேளை ஆடு மாடுகள் வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னுமே அது பெட்டர் தான் வெளிப்படையாக சொல்ல போனால். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அது மூலியமாக கிடைக்கிற மாட்டு சாணம் ஆட்டு சாணத்துலேருந்து வர உருவாகிற பூச்சிகள் புழுகள்னு பார்த்தீங்கன்னா சரியான புரதம் அதுக்கு. எனக்கு தெரிஞ்சு கோபியில் ஒரு டாக்டர் இருக்கார். அவர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் இருக்குது. அவர்கிட்ட வாங்குகிற சேவல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கிலோ பக்கம் வந்துடுது. சரியான க்ரோத்தாக இருக்குது. அவரே அதான் ஆச்சரியப்படுறாரு, இல்லைங்க நான் பெருசாக மேவெல்லாம் போடுறதில்ல, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த உணவு மூல பொறுக்கி சாப்பிட்டே பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் வந்துருக்கு, சரியான வைப்ரேஷனாக இருக்குங்க சேவல் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு வேளை உங்கள்கிட்டையும் ஆடு மாடு இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக உங்களோட தீவன செலவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகும். அது போக நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடு கம்பல்சரியாக கொடுக்கணும். ஏன்னா கருவாடில் பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பூஸ்டப் கொடுக்கும். அது போக வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு இருக்குது பாருங்கள், வாழைத்தண்டு வைக்கலாம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணணும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஒரு கோழி பண்ணை வளர்த்துறோம் அப்படின்னா அதில் அதிகப்படியாக ஆகக்கூடிய செலவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீவன மேலாண்மை தான் போகும். நம்ம இந்த மாதிரி உணவுகள் கொடுக்கறது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ இங்கே தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணாக தான் இருக்கும் உங்களுக்கு, பெருசாக எங்கேயுமே பார்த்தீங்கன்னா செடிகள் இருக்காது. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கீரைகள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கள் காரமடையில் பார்த்தீங்கன்னா தினசரி சந்தை இருக்குது. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பழைய முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தழை, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து, வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா 2 நாள் வரைக்கும் தாட்டுவேன் எனக்கு. அது இலவசம் தான், இங்கேருந்து போயிட்டு வர மட்டும் தான் நம்ம செலவாக இருக்கும். ஸோ அது மாதிரி நான் கொடுப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு, இங்கே எங்கே பார்த்தீங்கன்னா வாழை மரம் நிறையா இருக்கும், எங்கே போனாலும் வெட்டிக்கலாம். நம்ம தோட்டத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெட்டி போட்டோம் அப்படின்னா குஞ்சு நல்லா சாப்பிட்டு வளர்ந்துடும்.
அந்த உடம்பு சரியில்லாமல் ஒரு சில குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா சுணக்கமாக இருக்கும், அந்த ரெக்கையை தொங்க போட்டெல்லாம் இருக்கும். அப்போ அதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாழை தண்ணி குடிக்கும்போது அந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அது அதுலேருந்து ரிக்கவரி ஆயிடுது. இதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி வாழைத்தண்டு ரெகுலராக நம்ம கொடுக்கலாம். முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழி குஞ்சுகள்லேருந்து கொடுத்து கொடுத்து பழக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா அதில் நிறையா உங்களுக்கு இரும்பு சத்துக்கள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் அதையும் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். நான் அதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். வெளிப்படையாக சொல்ல போனால் நான் ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வெளிப்படையாக சொல்ல போனால் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி, அதை குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 விதமாக நான் தண்ணி கொடுப்பேன். அதாவது சாதாரணமாக போர் தண்ணி ஒரு நாள் கொடுப்பேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில மூலிகைகள் கலந்த தண்ணி கொடுப்பேன் நான். அது நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் புதன்கிழமை அப்படிலாம் வருது அப்படின்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீரகம் போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுப்பேன். அப்புறம் வேறு வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரகம், சோம்பு, இது மூணையும் அப்படியே பொடியாக வறுத்து அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குக்கரில் சாப்பாடு வேக வச்சு அந்த சாப்பாடோடு மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட இன்னும் உங்களுக்கு அதுக்கு சரியான எதிர்ப்பு சக்தியாக கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெனக்கட்டுறது நிறையா இருக்குது. ஆனால் அதனால் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாக சூப்பராக இருக்குது. வெளிப்படையாக சொல்ல போனால் நோய்கள் எவ்வளோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ சளியெல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த கடையில் பார்த்தீங்கன்னா அஷ்டசூர்ணம்னு ஒரு விற்பாங்க, நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9, 6, 9 வகையான மூலிகைகள் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை அந்த தண்ணி நல்லா ஓரளவுக்கு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இதை ஊற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா வச்சுருங்க. ரெகுலராகவே வைக்கலாம். ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அப்படி வைக்கும்போது இந்த ரெக்க தொங்குற நோய், சளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக போயிடும். ஸோ இதெல்லாமே தான் பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மைன்னு பார்த்தா மிக முக்கியமான பங்கு. இந்த புண்ணாக்கு தவிடு, இதுக்கெல்லாம் அரிசி தவிடு இதெல்லாம் கலந்து வைக்கிறதுங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி. அதாவது அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தண்ணி தெளிச்சு தான் வைக்கணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயன் இல்லாமல் இருக்கும். அந்த தண்ணி தெளித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேஸ் எல்லாம் வச்சுக்கணும். அதை ஒரு எல்லா நாளும் வைக்காமல் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அது மாதிரி வைக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாணி மூலிமா பார்த்தீங்கன்னா மண் புழு உற்பத்தி பண்ணலாம். அப்புறம் இந்த தவிடு மூலிமா புழு உற்பத்தி பண்ணலாம். இது ரெண்டுமே நான் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை தவிடில் பார்த்தீங்கன்னா வச்சுருந்தேன். அது சரியான உங்களுக்கு சீக்கிரமாக வளர்ந்துருச்சு. அதாவது அரிசி இது உங்களுக்கு சாணி மூலிமா வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுவே உங்களுக்கு இந்த தவிடு மூலிமா வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள்லேயே பார்த்திங்கன்னா புழுகள் பார்த்திங்கன்னா கசகசன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த குஞ்சுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சோங்கி சாப்பிடவே இல்லாத அளவுக்கு இருந்த குஞ்சுகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாப்பிட்டு ரெக்கவரி ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட வீடியோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் வேலை மெனக்கடணும். அப்படி வேலை மெனக்கடணும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக இருக்குது. இப்போ தீவன மேலாண்மை பொறுத்தளவுக்கு நம்ம ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1 to 20 நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா கம்பல்சரி பார்த்திங்கன்னா ப்ரீ ஸ்டார்டர் வச்சுருக்கோங்க. அதுலேருந்து ஒரு 20 நாள் டு ஒரு மாதம் வரைக்குமே பார்த்திங்கன்னா அதுலேருந்து கிட்டத்தட்ட 2 மாதம் கணக்குப்படி வரைக்கும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டர் தீவனம் வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கோங்க. இல்லை அதுக்கான செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கம்பு, மக்காச்சோளம், அரிசி, கோதுமை இது நாலையும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு அடித்து உடச்சி அது கூட கொஞ்சோண்டு கருவாடுகள் வாங்கிட்டு வந்து அதை தனியாக பொடி பண்ணி அதுக்குள்ளே போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குங்க. இது மூணு ரெகுலராக தீவன மேலாண்மை பெருசுகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு குஞ்சுகளுக்கு எல்லாருமே கொடுத்தீங்கன்னா போதும். பெருசுகள் வரும்போது நீங்கள் இதை உடைக்கணும், மிக்சியில் போட்டு அடிக்கணும்னா அவசியமே கிடையாது. மக்காச்சோளத்தை மட்டும் உடச்சி வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற கோழிகளுக்கு தகுந்த மாதிரியான குவான்டிட்டியில் எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கழிஞ்சு போடுங்க. ஏன்னா கம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கடைசியாக ஒரு பக்கம் வாங்கின கம்பு பார்த்தீங்கன்னா சரியான சோளப்பூச்சி மருந்து போட்டிருந்தாங்க. அது பெரிய உங்களுக்கு ட்ராபேக் கொடுக்கும். ஏன்னா அது உள்ளே போச்சு அப்படின்னா கொட்டலுக்குள்ளே புண்ணாயிரும். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதில் ரிக்கவரி பண்ணி கொண்டு வர்றது பெரிய சவாலாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை மூந்து பாருங்கள். அந்த பச்சை வாசம் ஒரு மாதிரி வாசம் அடிக்குது அப்படின்னாலே தயவு செய்து கழிஞ்சிருங்க. ஒன்றும் இல்லை, அதை எடுத்து முழுசாக நல்லா கழிஞ்சு ஒரு தடவைக்கு ஒரு 4-5 தடவை கழிஞ்சிட்டு அதை நல்லா வெயில் வரும்போது பார்த்தீங்கன்னா காயை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது இதோடமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அப்படியே வச்சுட்டு இருக்க கூட அவசியமே கிடையாது. அதை எடுத்து காயை போட்டு திருப்பி நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் டப்பாக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு கிடக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படி வாங்கிக்கோங்க. அளவளவாக வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அளவளவாக வாங்குறது தான் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். அதிகமாக வாங்கி வச்சா பார்த்தீங்கன்னா எறும்பு பிடிக்கும், செல்லு பிடிக்கும். இது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுக்கோங்க. அதாவது எதாக இருந்தாலும் கம்பு, அரிசி, மக்காச்சோளம் இந்த மாதிரி எந்த ஐட்டமாக இருந்தாலும் தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று கலந்து வச்சுருக்கும் போது என்ன ஆகும்னா ஏதாவது ஒன்றில் செல்லு பிடிச்சினாலும் அப்படியே எல்லாத்துக்கும் இதாயிரும். அதனோட தன்மை பார்த்தீங்கன்னா சுத்தமாக போயிடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அது போக பார்த்தீங்கன்னா தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். அது சார்ந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது போடுறேன். உணவு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் கடைசிக்கு ஒரு 2 நாளாவது பார்த்தீங்கன்னா குக்கரில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேக வச்சு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பு, சாரி அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தான். அதாவது சீரகம், சோம்பு, வெந்தயம் இது மூணையும் பார்த்தீங்கன்னா பொடியாக்கி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலந்து நீங்கள் இப்போ வச்சுடுங்க. அது கூட நல்லா கலந்து கொஞ்சம் தண்ணி இது பண்ணி அப்படியே ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா பெருசுக்கு முழுசாக சாப்பிட்ரும். கடைசிக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு 2 தடவையாக வைங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அதுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அது போக பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு கொடுங்க, கீரைகள் நிறைய கொடுங்க, மண்புழு பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உற்பத்தி பண்ணுங்கள். அசோலாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் அது பெட்டுக்கு தயார் பண்ணேன். ஆனால் என்னால் பார்த்திங்கன்னா அதை சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ இங்கே மழையாக அதிகமாக பெஞ்சிட்ருக்கனால அதை பற்றி அப்படியே விட்டுட்டேன் நான். சரி கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஒரு வேளை சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.